நேற்று இரவு உளவுத்துறை மற்றும் முக்கிய காவல்துறை அதிகாரிகள் சொன்ன செய்தி சென்னையில் கோட்டையில் இருந்த முதல்வர் ஸ்டாலினுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த திமுகவிற்கும் பெரிய இடியை கொடுத்திருக்கிறது. மதுரை முருக பக்தர்கள் மாநாடு கடந்த சில தினங்களில் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சித்திரை திருவிழாவை ஒத்த அளவுக்கு தினம்தோறும் பல லட்சம் மக்கள் மதுரையை நோக்கி பயணம் செய்தனர். இந்த கூட்டம் வெறும் ஆன்மீக நிகழ்வாக மட்டும் இல்லாமல் சமூகத்தின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஒரு பார்வையாகவும் மாற்றப்பட்டுள்ளது. முருக பக்தி மட்டுமின்றி சமீபத்தில் முருகனை விமர்சித்த கருத்துக்கள் மீது மக்கள் மனதில் ஏற்பட்ட போராட்ட உணர்வும் இந்த கூட்டத்தின் பின்னணியில் இருந்தது. முருகரை கிண்டலடித்த நபர்களுக்கு எதிராகவே இந்த மகா கூட்டம் ஒரு வகையில் பதிலடியாக அமைந்தது என பக்தர்களே தெரிவிக்கின்றனர். இந்நிகழ்வில் பக்தி பாடல்கள், ஆன்மீக உரைகள் மட்டுமல்லாமல் முருக பக்தியின் மீதான மனப்பூர்வமான ஒற்றுமையும் வெளிப்பட்டது. இதன் தாக்கம் அரசியலில் கவனிக்கத்தக்கதாகவே இருந்தது. இவ்வகை மக்கள் கூட்டம் திமுகவிற்கு நேரடியாக ஒரு எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் முருகனை விமர்சிக்க நேரும் எதிர்விளைவுகள் எவ்வளவு பெரியதாக இருக்கும் என்பதற்கான அனுபவ சித்திரமாக இந்த மாநாடு இருந்தது. பொதுமக்கள் மனதில் எழுந்த இனி யாராவது முருகரை இழிவுபடுத்தினால் மக்கள் அமைதியாய் இருக்க மாட்டார்கள் என்ற உணர்வும் இந்நிகழ்வின் மையக்கருவாகவே இருக்கிறது. அண்மைகால அரசியல் சூழலில் முருகபக்தி மீதான இந்த பேரலை ஒரு சக்தி வாய்ந்த சமூக கருத்தாகவே உருவெடுத்திருக்கிறது. இந்த கூட்டம் அரசியல் கட்சிகள் மக்கள் உணர்வுகளை எளிதாக அலட்சியம் செய்யக்கூடாது என்பதற்கான முக்கியமான நினைவூட்டலாகும். மதுரையை மூடிய இந்த பக்தி பேரலை அரசியல் தரப்புகளுக்கு ஒரு புத்துணர்வு வார்த்தையாகும் என்பது சிறிதும் சந்தேகம் இல்லை. மதுரையில் நடைபெறும் முருகர் மாநாட்டிற்கு பெரிய அளவில் கூட்டம் வராது என கணக்கு போட்டிருந்தது ஆளும் தரப்பு. ஆனால் மதுரை முழுவதும் பொதுமக்கள் கடும் கூட்ட நெரிசலையும் பொருட்படுத்தாமல் வரிசையில் நின்று முருகனின் அறுபடை வீட்டையும் தரிசித்து செல்கின்றனர். தமிழகத்தில் முதன்முறையாக ஆன்மீகமும் அரசியலும் முழுவதும் ஒன்றாக கலந்திருக்கிறது என்ற தகவல் முதல்வர் ஸ்டாலினுக்கு சொல்லப்பட்டது மட்டுமின்றி விழாவில் 5 லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்று இரவே பலர் மதுரை வந்துவிட்டார்கள் என்று அழுத்தம் திருத்தமாக முதல்வர் ஸ்டாலினுக்கு பறந்த விஷயம்தான் திமுகவின் தூக்கத்தை கெடுத்திருக்கிறது. ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம் போன்றவற்றிற்கு எப்போதும் மதுரை துணை நின்ற நிலையில் இப்போதும் அது அரங்கேறும் என அறிகுறிகள் மதுரையில் முருக பக்தர்கள் மூலம் தொடங்கியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.